அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் 94 18, 19. என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. தேவனோடு நாம் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்தின் பாதையிலே செல்கிறது. தேவனை பிரதிபலிக்கும் வாழ்க்கையாய் மாறுகிறது. தேவனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையாய் மாறுகிறது. பாருங்க, இந்த உலகத்துல தேவனற்றவர்களாய் வாழ்கிறவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் அவசியமாய் இருக்க வேண்டும். பாருங்க, முதல் போட்டிருக்கு, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது உமது கிருபை என்னை தாங்குகிறது. அப்போ நம்ம கால் சறுக்குகிறதுனா நம்ம நடக்கிற நேரம் சில நேரம் நம்முடைய வாழ்க்கை பாதையிலே சில நேரம் நம்ம சறுக்கிறோம், விழுகிற மாதிரி இருக்கு. அப்போ உலகத்தார் விழுகிற மாதிரி இருக்கிறப்ப அவங்க நாடி தேடுகிற வழிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா துன்மார்க்கமா இருக்கிறது. டக்குன்னு போய் டிப்ரெஷன்ல தண்ணி அடிக்கிறான், ட்ரக் அடிக்ட் ஆகுறான் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கர்த்தாவே என்று கூப்பிடுகிறோம், அவரை சார்ந்திருக்கிறோம். அப்போ நாம் சறுக்கும் பொழுது நாம் அவரை அழைக்கிறோம். அவர் என்ன செய்கிறார்? அவருடைய கிருபையை தந்து தாங்குகிறார். என்று நான் சொல்லுகிறேன், ஒருவேளை இந்த பாதையில நீங்க சென்றுட்டு இருக்கீங்களா? சறுக்கி விழுகிற மாதிரி இருக்கு, ஆண்டவர் அழைங்க, அவருடைய கிருபையை அவர் தாராளமாய் அளித்து உங்களை தாங்குவார். இம்மட்டும் தாங்கின தேவன் அவர் இன்று தம்முடைய கிருபைகளை தாராளமாய் அளித்து உங்களை தாங்குவார். அவருடைய கிருபை உங்களை தாங்கும், தாங்கி பிடிக்கும். நீங்கள் வழுக்கி விழுவதில்லை. இப்படியே நம்ம விழுந்துருவோமா? விழுவதில்லை. கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும். இம்மட்டும் காத்ததே, இம்மட்டும் வழி நடத்தினாரே, அவருடைய கிருபை இன்று உங்களுக்கு அளித்து உங்களை தாங்குவார். ஆமென். எனவே இப்படியே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நீங்களா எதுவும் செய்யாதீங்க. கர்த்தாவே என்று அழையுங்கள், அவருடைய கிருபையை தந்து உங்களை தாங்குவார். மாத்திரமல்ல, அடுத்து போட்டிருக்கு, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. அப்போ கிருபை தந்து தாங்குகிறார், ஆறுதலை அளித்து தேற்றுகிறார். கிருபை தாங்குகிறது, ஆறுதல்கள் தேற்றுகிறது. அப்போ விசாரங்கள் பெருகுகையில் உள்ளத்துல இருக்கிற பாரத்தை வெளியே சொல்ல முடியல, யார்கிட்ட ஷேர் பண்றதுன்னு தெரியல. சில நேரம் பாருங்க, எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, பிரதர் இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல, உங்கள்கிட்ட சொல்லலாம்னு தோணுச்சு, நான் சொல்றேன். அப்போ உள்ளத்துல விசாரங்கள் பெருகையில அது ஒரு அப்படியே அப்படியே ஒரு டிப்ரெஷனுக்குள்ள நம்மளை கொண்டு போய் ஒடுக்கி விட்டுருது பாருங்க. அப்ப அது யார்ட்டடா சொல்றது? நமக்காக யாராச்சும் ஜெபிக்க மாட்டாங்களா? நமக்காக ஏதாவது சொல்ல மாட்டாங்களா? நம்ம அந்த அது யார்கிட்ட போய் சொல்றது? நம்ம வாட்டுக்கு போய் சொல்லி அவங்க நம்மளை தப்பா எடுத்துக்கிடுவாங்களோ, அவங்க அதை போய் நாலு பேர்கிட்ட சொல்லி இப்படியெல்லாம் இருந்துட்டு அப்படியே கூனி குறுகிடுறோம் பாருங்க.
நான் சொல்றேன், ஒருவேளை உங்க உள்ளத்துல விசாரங்கள் பெருகி இருக்கும் என்றால் தெய்வ பிரசன்னத்திற்கு போங்க. அவருடைய பிரசன்னத்திலே உங்களுடைய இருதயத்தை அப்படியே ஊற்றி விடுங்கள். அவருடைய ஆறுதல்கள் உங்களை தேற்றும். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் தேற்றுவேன் என்று சொன்னாரே, கர்த்தர் உங்களை தேற்றுவார். அவர் உங்களை தேற்றும் பொழுது என்ன நடக்குதுன்னா, ஒரு முழுமையான தேறுதல் கிடைக்குது பாருங்க. அப்போ ஒரு முழு கம்ஃபர்ட்னஸ் அங்க இருக்கு பாருங்க. அப்போ அந்த கம்ஃபர்ட் நம்ம ஃபீல் பண்றப்ப என்ன நடக்குதுன்னா, உள்ளத்துக்குள்ள சமாதானம் உண்டாகுது. அப்போ அந்த கண்ணீரின் பாதையிலிருந்து நாம் வெளிவர அது நமக்கு வழிவகுக்கிறது. எனவே நான் சொல்லுகிறேன், கர்த்தரை அழையுங்கள், கர்த்தரையே சார்ந்திருங்கள். அவருடைய கிருபை இன்று உங்களை தாங்கும். அவருடைய ஆறுதல்கள் இன்று உங்களை தேற்றும். உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். ஒரு மகிமையான எதிர்காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதற்கு நேராக உங்களை வழிநடத்துவார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.